கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஹைபோஸ்டாட்டிக் யூனியன், அதாவது ஹைபோஸ்டாட்டிக் ஐக்கியம் என்றால் என்ன என்பதை குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த வார்த்தை அநேக மக்களுக்கு புதிதாக இருக்கலாம். இயேசு கிறிஸ்து 100% தேவனாகவும் 100% மனிதனாகவும் இருந்தார் என்ற உண்மையை இது குறிக்கிறது. இயேசு பரலோகம் சென்ற பின் அநேக ஞானவாதத்தின் ஆதரவாளர், அதாவது நாஸ்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறவர்கள், இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் தோன்றின தேவன் என்பதை நிராகரித்தனர். கிறிஸ்து ஒரு கற்பனை பாத்திரம், அதாவது ஒரு ஃபேண்டம் என்கிற முரண்பட்ட கருத்தை அவர்கள் பரப்ப ஆரம்பித்தனர். ஆனால் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று யோவான் 1வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆதி முதலாய் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டு பார்த்ததுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என 1 யோவான் 1வது அதிகாரம் 1வது 2வது வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு ஆவி அல்ல, ஒரு மனிதர் என்பதை உறுதிப்படுத்த அப்போஸ்தலனாகிய யோவான் தனது முதல் நிருபத்தை எழுதியிருக்கிறார். அவர் மனிதனாய் இருந்த அதே நேரத்தில் தேவனாகவும் இருந்தார். அதுதான் ஹைபோஸ்டாட்டிக் யூனியன். 40 நாட்கள் உபவாசம் இருந்த பின் இயேசு கிறிஸ்து பசியுற்றதால் பிசாசு அவரை சோதிக்க வந்தான் என்று மத்தேயு 4வது அதிகாரம் 2வது வசனத்தில் நாம் காணலாம். அவர் தனது சீஷர்களுடன் எருசலேமுக்கு நடந்து சென்ற போது ஒரு அத்தி மரத்தை கண்டு அவர் பசியுடன் இருந்ததால் அந்த பழத்தை சாப்பிட விரும்பினார் என்று மார்க் 11வது அதிகாரம் 12வது வசனத்தில் நாம் காணலாம். அநேக நேரத்தில் அவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் என்பதையும் நாம் காணலாம். ஒரு மனிதனை போல அவர் களைத்து போன நேரங்களில் அயர்ந்து தூங்கிவிட்ட நேரங்களும் உண்டு என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த வசனங்கள் அவர் 100% மனிதனாக செயல்பட்டார் என்று நிரூபிக்கிறது. ஆனால் 121வது சங்கீதம் பரலோகத்தின் தேவன் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு அத்தி மரத்தை தமது வார்த்தையால் சபித்த போது அது பட்டு போயிற்று. அப்போது அவர் தேவனாக செயல்பட்டார். இதை மாற்கு 11வது அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் காணலாம். ஒரு சமயம் அவர் ஒரு மனிதனாக பசியோடு இருந்தார். மறு சமயம் அவர் தேவனாக அத்தி மரத்தை சபிக்க அது இறுதியில் பட்டு போனது. கலிலேயா கடலை உருவாக்கியவர் என்ற முறையில் அவர் தமது வார்த்தையினால் அந்த கடலை அமைதிப்படுத்த முடிந்தது என்பதையும் நாம் காணலாம். தமது வார்த்தையினால் லாசருவையும் அநேக மரித்த பலரையும் அவரால் உயிர்த்தெழ செய்ய முடிந்தது. எனவே இந்த உதாரணங்களின் மூலமாக அவர் முற்றிலும் மனிதராகவும் முற்றிலும் தேவனாகவும் செயல்பட்டார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதுதான் ஹைபோஸ்டாட்டிக் யூனியன், ஹைபோஸ்டாட்டிக் ஐக்கியம் என்பதாகும். ஆகவே இந்த தேவனை நாம் பற்றி கொண்டு பரலோக ராஜ்யத்தை அடைவோம். இந்த தேவனே உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.